படிக்காத மேதை ஒருவரை காட்டுகிறேன் என்று யாராவது சொன்னால்
ஜூம போட்டு பாப்போம்.
சங்கிலி பருப்பு தாலி இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்து கொண்டிருக்கிறது.
நம்ம ஊர் பார்ட்டி மாதிரி தெரியுது.
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு என்று இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்து கொண்டிருக்கிறது.
உங்க கையில் இருக்கக்கூடிய காவல்துறையை வேலை செய்யாம வச்சிருக்கிறது யாரு? காவல்துறை உங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்காதீங்க, விட்டுருங்கன்ற அந்த துறை உங்களுக்கு எதுக்கு? உங்களால ஹேண்டில் பண்ணாத முறை துறை துறையை நீங்க எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கறேன். ஒரு நல்ல ஆள் கொடுத்துடலாம்.
அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
முடியாது முடியாது. என்ன நடந்தாலும் சரி, இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா. நாளைக்கு போறேன் பாடுறா மீட்டிங்கு பாடுறா.
காவல்துறை வந்து எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க ஆட்சி மாறும்ட்டு. ஏன்னா அவர்களை நீங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு அவங்களை கசக்கி புழிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
திமுகவிற்கும் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் முட்டு கொடுக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லி இந்த திமுக ஆட்சியையும் மு க ஸ்டாலின் அவர்களையும் கேவலமான முறையில அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த கொத்தடிமை உடன்பிறப்புகள்.
என் சிங்கத்தை விட்டு அசிங்கப்படுத்திடுவேன். சீரியஸா பேசிக்கிட்டு சிரிப்பு.
சிங்கம் உங்களை அசிங்கப்படுத்துதுப்பா. ரொம்ப ஸ்டைலா போகுது இல்ல பாஸ்?
எக்கால கக்கு சாக்குறதே உனக்கு வேலை. அழுக அழுக உச்சா போறது உதச்சா அழுகிறது.
உங்களை வீரபாண்டியார் மாவட்டமான சேலம் மாவட்டத்தில் ஒரு சேர பார்க்கிறப்போ எனக்கு பெரிய உற்சாகமும் மகிழ்ச்சியும் ஏன் புத்துணர்ச்சியும் பிறக்குது.
கரண்ட் ஆஃப் ஆன மாதிரி இருட்டு மூஞ்சி வச்சுட்டு எதுக்கு இந்த வேஷம்?
இன்னும் சொல்லணும்னா எனக்கு இருபது வயசு குறைஞ்சிட்ட மாதிரி ஒரு புது தெம்பு வருது.
அவர் பார்க்க எப்படி இருக்காரு? அவருக்கு ஒரு நரமுடி கூட கிடையாது.
என்னது தலைமுடி வெள்ளையா இருக்கு, உடம்புல இருக்கிற முடி கருப்பா இருக்கு. இவன் ஒரு வித்தியாசமான கிழவனா இருப்பான் போல் இருக்கே.
எவ்வளவு ஸ்லிம்மா எவ்வளவு ட்ரிம்மா இருக்காரு, எவ்வளவு பிரிஸ்கா இருக்காரு. எப்படி நடக்கிறாரு, எப்படி ஓடுறாரு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அதுல எல்லாம் ஒரு ஒரு நடிகை, மாண்புமிகு நடிகை சொல்றாங்க, என்ன கெத்தா நடக்கிறாரு, என்னவா பண்றாரு, டேய் எந்த கடா.
எல்லா இடத்துலயும் எவ்வளவு சூப்பரா அங்கிள் பேசுறாங்க. நான் தாத்தான்லாம் அவரை கூப்பிட மாட்டேன். நான்
என் வாயால் அந்த வார்த்தை சொல்ல வச்சிடாதீங்கன்னு சொன்னீங்க, அது என்ன வார்த்தை?
நான் தாத்தான்லாம் அவரை கூப்பிட மாட்டேன்.
டேய் குசும்பே, பரவாயில்ல சொல்லு, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியா.
கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பணியனை போட்டுக்கிட்டு டாஸ்மாக்ல
கேக்குறேன்டா, கேக்குறேன். தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு. வரலாறுல நான் இடம் பிடிக்கிறேன்.
கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஏ காவாலியா ஏ காவாலியா ரா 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 அப்படின்னா வா வா வான்னு அவன் போ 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 அப்படின்னு போயிட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் பேச ஆரம்பிக்கும் போது மூணு சீட்டு.
கதை மது மாது சூது, இது மூணையும் ஒழிக்கணும்னு தான் இவங்க வந்தாங்க.